நீதித்துறை விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சியின் மீது வீண் பழி சுமத்துவதை நிறுத்திக் கொள்ள வேண்டுமென பிரதமர் மோடிக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
நீதித்துறையின் நேர்மைக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் அரசியல் மற்றும் தொழில்முறையான அழுத்தங்களில் இருந்து அதனை பாதுகாக்க வேண்டும் என்றும் தலைமை நீதிபதிக்கு 600க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கடிதம் எழுதியுள்ளனர். மூத்த வழக்கறிஞர் ஹரீஷ் சால்வே, இந்திய பார் கவுன்சில் தலைவர் மனன்குமார் மிஸ்ரா உள்ளிட்டோர் எழுதிய அந்த கடிதத்தில் நீதித்துறைக்கு அழுத்தம் கொடுக்கவும் நீதிமன்ற நடவடிக்கைகளில் தலையிடவும் ஒரு சுயநலக் குழு முயன்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வழக்கறிஞர்களின் கடிதத்தை எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ள மோடி, பிறரை அச்சுறுத்துவதும் துன்புறுத்துவதும் பழைய காங்கிரசின் கலாச்சாரம் என குற்றம் சாட்டியுள்ளார். 5 தசாப்தங்களுக்கு முன்பு அவர்களின் சுய லாபத்துக்காக மற்றவர்களிடம் இருந்து அர்ப்பணிப்பை எதிர்பார்க்கிறார்கள் என்றும் காங்கிரஸை அவர் சாடியுள்ளார். இந்நிலையில் மோடியின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்துள்ள காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, பாஜக ஆட்சியில் உச்சநீதிமன்றத்தின் 4 மூத்த நீதிபதிகள் இதுவரை இல்லாத நிகழ்வாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி ஜனநாயகத்தின் அழிவுக்கு எதிராக எச்சரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக கூறியதை மோடி மறந்துவிட்டாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். நீதிபதிகளில் ஒருவர் பாஜக அரசால் மாநிலங்களவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டார் என்றும் கார்கே குறிப்பிட்டுள்ளார். மக்களவைத் தேர்தலில் மேற்கு வங்கத்தில் உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதியை நிறுத்தியதை மறந்துவிட்டீர்களா என்றும் அவரை ஏன் போட்டியிட வைத்தீர்கள் என்றும் மோடிக்கு கார்கே கேள்வி எழுப்பியுள்ளார். தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையத்தை கொண்டு வந்தவர் யார்? அதை ஏன் உச்சநீதிமன்றம் சட்டவிரோதமானது என தீர்ப்பளித்தது என்றும் மோடிக்கு அவர் நினைவூட்டியுள்ளார். மேலும் உங்கள் சொந்த பாவங்களுக்காக காங்கிரஸ் கட்சியின் மீது பழி சுமத்துவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் ஜனநாயகத்தை தனக்கு ஏற்ப கையாள்வதிலும் அரசியல் அமைப்பை புண்படுத்தும் கலையிலும் மோடி தேர்ச்சி பெற்றவர் என்றும் கார்கே கடுமையாக விமர்சித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.